இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற மனிதர்களின் கதைகள் எல்லாம் எளிதாகத் தொடங்கியவை இல்லை. அவற்றின் தொடக்கம் பெரும்பாலும் தோல்வி, அவமானம், மறுப்பு மற்றும் தனிமையில்தான் இருக்கும். இந்த கதையின் நாயகனும் அப்படித்தான். கையில் ஒரு டிகிரி இருந்தது, ஆனால் கையில் வேலை இல்லை. ஒவ்வொரு நாளும் ரீசியூமி அனுப்பி சாரி என்ற பதிலை மட்டும் பெற்றுக்கொண்டான். வீட்டில் அம்மா இன்னிக்கு ஏதாவது கால் வந்துச்சா என்று கேட்டால் அவன் தலை குனிந்து இல்ல என்று சொல்வான். அந்த ஒரு வார்த்தையில் அவன் மனசுக்குள்ளே நூறு கேள்விகள் ஓடும். பணம் இல்லை, பேலன்ஸ் இல்லை, நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது. ஒரு இரவு தூக்கம் வராமல் இன்னும் எத்தனை நாளைக்கு இன்னொருவரின் டிசிஷனுக்கு காத்திருக்கப் போறேன் என்று தன்னிடம் தானே கேட்ட அந்த கேள்விதான் அவன் வாழ்க்கையை மாற்றியது. அடுத்த நாள் அவன் எடுத்த முடிவு பெரியது இல்லை. ஒரு சின்ன பிசினஸ் ஐடியா, யாரும் நம்பாத கான்செப்ட், அம்மாவின் சேமிப்பிலிருந்து எடுத்த சிறிய முதலீடு. முதல் மாதம் கஸ்டமர் இல்லை, அடுத்த மாதம் லாஸ், மூன்றாவது மாதம் கடன். சுற்றியிருந்தவர்கள் எல்லாரும் விட்டுடு என்று சொன்னார்கள். ஆனால் அவன் விட்டுக் கொடுக்காதது உழைப்பும் நேர்மையும்தான். மெதுவாக ஒரு கஸ்டமர் திரும்ப வந்தார். இன்னொருவர் ரெக்கமெண்ட் செய்தார். ட்ரஸ்ட் உருவாக ஆரம்பித்தது. அதன் பிறகுதான் மணி வந்தது. இன்று அவன் கடனை அடைத்தவன், வேலை தேடியவன் இல்லை, வேலை கொடுக்கும் மனிதன். இந்த கதை அவனைப் பற்றி மட்டுமல்ல, இப்போது போராடிக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் பற்றியது. ஏனெனில் மேலே சென்ற எல்லா மனிதர்களும் ஒரு காலத்தில் கீழேதான் இருந்தார்கள். ஆகவே விட்டுவிடாதே. உன் ஸ்டோரி இன்னும் முடிவல்ல, இப்போதுதான் ஆரம்பம். கதை முடிஞ்சிருக்கு. ஆனா கதைகள் இன்னும் நிறைய இருக்கு. அதையெல்லாம் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவே இந்த கதைகளுக்கு உயிர்.